பங்கு வர்த்தகத்தில் நாம் தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் தொடர்ந்து வெற்றியும் காணிட்டு இருக்கோம். அதை நாம் இந்த சேனலில் அப்பப்போ காட்டிக்கிட்டு இருக்கோம். இது இல்லாமல் நிறைய பேருக்கு நம்ம எப்படி செய்கிறோங்கிறத பயிற்சியாகவும் கொடுக்குறோம். இதில் பெரும்பாலும் மக்களுடைய முதலீடுகள் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதிகமான முதலீடு இருக்கிறவங்க மட்டும்தான் பெரிய லாபம் பண்ண முடியும் அப்படிங்கிற எண்ணமும் இருக்குது. இந்த வீடியோவில் ஓரளவுக்கு மீடியமாக ஒரு 5 லட்சம், 10 லட்சம், இன்னும் அதை விட குறைவா 10,000 ரூபாயிலையும் பண்ண முடியுமா அப்படிங்கிறத தான், அதை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். வணக்கம், நான் பாலசுப்ரமணியன். இது nbala finance அப்படிங்கிற சேனல். வணக்கம் மிஸ்டர் பூங்காவனம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சொல்லுங்க சார்.
இந்த வார வீடியோக்கான டாபிக் வந்து குறைந்த முதலீடை வச்சு பங்கு வர்த்தகத்தில் ஈடுபட முடியுமா? நிறைய பேருடைய கேள்வி சந்தேகம் எல்லாம் சந்தையில் வந்து எவ்வளோ பணம் போட முடியும், பெரும் பணம் இருந்தால் தான் லாபம் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க வந்து நிறைய சேனலில் பார்த்துருப்பாங்க, அவங்க பயிற்சியிலையும் தெரிவிச்சிருப்பாங்க. ஆப்ஷன் செல்லிங்க்கு கண்டிப்பாக வந்து பெரிய பணம் இல்லாமல் செய்ய முடியாது. குறைஞ்ச பணத்தை வச்சுக்கிட்டு செல்லிங் பண்ணி அவங்களால லாபம் வந்து ரெகுலராக எடுக்க முடியாது.
ஓகே.
அதே நேரத்தில் வந்து எம்சிஎக்ஸ் மார்க்கெட்டில் ஒரு 10 lakhs இல்லை குறைஞ்சபட்சம் ஒரு 5 lakhs இருந்ததுன்னா ரீசனபிளாக அதில் வந்து ட்ரேட் பண்ண முடியும். அதில் வந்து ஸ்மாலர் லாட்டில் உள்ள சில ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் என்னென்னு நம்ம பார்க்கலாம். அதை ஒன்று ஒன்றா சொல்லிடுங்க. கோல்டை பொறுத்த வரைக்கும் என்னென்ன இருக்குது ஐட்டங்கள் அப்படி சொல்லுங்கள்.
கோல்டு வந்து 3 டைப் இருக்கு. கோல்டு மெகா ஒன்று இருக்கு, அது 1000 கிராம்ஸ், அது வந்து 7 lakhs margin எம்சிஎக்ஸ்ல. அடுத்து கோல்டு மினி 100 கிராம்ஸ், அது 70,000 ரூபாய் மார்ஜின். அடுத்து கோல்டு 10 சொல்லிட்டு 10 கிராம் இருக்கு, அதுக்கு 13,000 ரூபாய் மார்ஜின்.
ஓகே, இப்போ வந்து கோல்டு மெகாங்கிறது வந்து 1000 கிராம்னா 1 கிலோ.
கோல்டு பொறுத்த வரைக்கும். ஆமா, 1 கிலோ கரெக்டு.
ஆமாம், ஏறக்குறைய 1 கோடி ரூபா வேல்யூ.
ம்,
இப்போ வந்து 10 கிராமுக்கு வந்து 1 லட்ச ரூபா மதிப்பு கிட்ட போய்கிட்டு இருக்கு ப்ரைஸ் இப்போ. அப்போ 1 கிலோன்னா 1 கோடி ரூபா வேல்யூ. அதுக்கு வந்து மார்ஜின் 7 லட்ச ரூபா இருந்தால் அதை நம்ம வாங்கலாம். சரிதாங்களா? அப்போ ஒரு 7% தான் நமக்கு கேட்குறாங்க எம்சிஎக்ஸில்.
கரெக்ட், 7% கேட்குறாங்க. கரெக்டு.
அவ்வளோ மார்ஜின் இல்லை அப்படின்னா அவங்க வந்து கோல்டு மினி வாங்கலாம், அல்லது வந்து கோல்டு 10ன்னு இருக்குது மைக்ரோ லாட்டு.
அது வாங்கிக்கலாம்.
ஓகே.
ஸோ இதே மாதிரி சில்வருக்கு என்னென்ன லாட் சைஸு, எவ்வளோ வெயிட்டு, அதுக்கு மார்ஜின் எவ்வளோ, அதையும் சொல்லுங்கள்.
சில்வர் வந்து அதுலயும் மூணு டைப் இருக்கு. சில்வர் வந்து 30 kg 4 lakhs margin. Silver mini 5 kg 65,000 margin. Silver micro 1 kg 13,000 ரூபா மார்ஜின்.
சில்வர் மைக்ரோவுக்கு 13,000 ரூபா மார்ஜின் இருந்தாலே ஒரு லாட் எடுக்கலாம்.
ஆமா ஆமா.
ஆனால் அவங்க ப்ராப்பராக என்ட்ரி எக்ஸிட் தெரிஞ்சால் மட்டும்தான் இதில் வந்து வியாபாரம் பண்ணி லாபம் எடுக்க முடியும்.
கண்டிப்பா.
ஸோ இது இல்லாமல் க்ரூட் ஆயில் ஒன்று இருக்குது.
ஆமா.
க்ரூட் ஆயில் லாட் சைஸு, அதுக்கு மார்ஜின், அதையும் சொல்லுங்கள்.
குரூட் ஆயில் வந்து lot size 100 barrel 2.4 lakhs margin. Crude oil மினின்னு ஒன்று இருக்கு, அது இப்போ 10 பேரல், அது 21,000 margin sir.
21,000 மார்ஜினில் ஒரு க்ரூட் ஆயில் வந்து 10 பேரல் வாங்க முடியும்.
ஆமா.
இதில் இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் வந்து எம்சிஎக்ஸ் மார்க்கெட்டில் வந்து பை பண்ணி செல் பண்ணுற மாதிரியே செல் பண்ணி பை பண்ணவும் முடியும்.
ஆமா, செல் பண்ணி பை பண்ணலாம், பை பண்ணி செல் பண்ணலாம், ரெண்டும் பண்ண முடியும்.
சரி, இதையும் தாண்டி இன்னொரு மார்க்கெட் ஒன்று இருக்குது. இப்போ வெகுவாக நம்ம பீப்புள் வந்து நிறைய பேர் அதை ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து கிரிப்டோ மார்க்கெட்னு சொல்லலாம். ஸோ அதில் வந்து
Crypto market.
ஆமாம், பிட்காயின், எத்தீரியம், அது மாதிரி ஒரு நூற்றுக்கணக்கான ப்ராடக்ட்ஸ் இருக்குது அதில். ஸோ அதை வந்து இப்போ நிறைய பேர் வந்து இந்தியாவில் எஃப்ஐயூ அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டியூஷனில் ரெஜிஸ்டர் பண்ணி, எஃப்ஐயூங்கிறது வந்து ஃபினான்ஷியல் இன்டெலிஜென்ஸ் யூனிட் அப்படின்றோம். ஸோ அதில் வந்து அவங்க ரெஜிஸ்டர் பண்ணி அதை வந்து ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணி அந்த டேர்ன் ஓவருக்கு ஜிஎஸ்டிலாம் கட்டுற அளவுக்கு நிறைய பேர் இருக்காங்க. பர்டிகுலராக இதில் வந்து சில நிறுவனங்களை பற்றி நம்ம வந்து மின்ட்டுங்கிற ஒரு பத்திரிகையில் ஆன்லைன் வெர்ஷனில் பார்க்கலாம். அவங்க வந்து இதை வந்து 5 crypto exchange in India with security standards அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Number 1 Mudrex, number 2 Coin Switch, number 3 ZebPay, number 4 Coin DCX, number 5 Paxful. So இந்த நிறுவனங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் ருப்பிலே வந்து அவங்க ஃபண்டை வந்து நம்ம அக்கௌண்ட்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். அப்புறம் பே அவுட்டு அங்கேருந்து நம்ம திருப்பி அக்கௌண்ட்டுக்கு எப்படி என்எஸ்சியில் பண்ணுறோமோ அதே மாதிரி பண்ண முடியும். இவங்களும் வந்து என்எஸ்சி புரோக்கர்ஸ்லாம் எப்படி கேஒய்சி பண்ணுறாங்களோ ஆன்லைன் கேஒய்சி, அதே மாதிரி கேஒய்சி பண்ணி தான் அக்கௌண்ட்டெல்லாம் ஓப்பன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி மார்க்கெட்லேயும் ஃபியூச்சர்ஸ் இருக்குது, கிரிப்டோ ஃபியூச்சர்ஸ். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 5000த்துலேருந்து 10,000 ரூபா இருந்தாலே வந்து ஒரு லாட் எடுக்க முடியும் மினிமமாக. அதுக்கு வந்து லிவரேஜ்லாம் நிறையா 100 டைம்ஸ் 200 டைம்ஸ் வரைக்கும் கூட கொடுக்குறாங்க.
Okay okay.
But இதெல்லாம் வந்து ஜம்ப் பண்ணுறதுக்கு முன்னால் ப்ராப்பராக ட்ரைனிங் எடுத்து அதுலேயும் வந்து ரீசனபிளாக நல்லா ரிட்டர்ன் எடுக்கிறது எப்படின்னு கற்றுக்கிட்டு தான் அவங்க யாருமே ஜம்ப் பண்ணணும். குறைஞ்ச முதலீடு இருக்குங்கன்னு சொல்லி வேகமாக அதில் போய் நுழைஞ்சி லாஸ் பண்ணிடக்கூடாது யாரும்.
Okay okay.
So இப்போ வந்து நம்ம என்ன பார்த்தோம்னா, என்எஸ்சியில் வந்து ஈக்விட்டி மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கம்மியாக இருந்தால் கூட ஷேர்ஸை வாங்கிக்கலாம், ஸ்மாலர் வேல்யூ உள்ள ஷேர்ஸ்லாம் வாங்கலாம். ஆனால் எஃப்என்டோவில் வந்து ஆப்ஷன் பையிங்க்கு வந்து கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட் போதும். பட் பையிங்கில் வந்து லூஸ் பண்ணுற சான்ஸ் ரொம்ப அதிகம். செல்லிங்கில் வந்து ஓரளவுக்கு ப்ராஃபிட் மார்ஜின் நல்ல லெவலில் கிடைக்கும். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப ஓவர் அதிகம். அப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டு கன்சிடரபுளாக குறையும் அப்படின்னா எம்செக்ஸில் மினி மைக்ரோ லாட் சைஸ் எல்லாம் செய்யலாம். அதை விட குறைவாக இன்னும் வேணும்னா கிரிப்டோ மார்க்கெட்டில். இதை தான் இந்த வாரம் நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். இதை தாண்டி இன்னும் வேறு சில விஷயங்களை வேறு வீடியோவில் அடுத்த வாரங்க நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அது வரைக்கும் காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார். நன்றி சார்.